பாடாலூர் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் அடங்கிய பள்ளி மேலாண்மை குழு மற்றும் முன்னாள் மாணவர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழக அமைப்பு போன்றவற்றின் வாயிலாக பள்ளிக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த ஓவிய ஆசிரியர் மேற்கொண்ட செயல்பாடுகள். முன்னாள் மாணவர்கள் அமைப்பின் மூலமாக பள்ளி நூலகத்திற்கு நன்கொடையாக பயனுள்ள புதிய புத்தகங்கள் பெறப்பட்டன. மேலும் பழைய மாணவர்கள் பள்ளி நூலகத்திற்கு தேவையான இரும்பு பீரோ ஒன்றை நன்கொடையாக பள்ளிக்கு வழங்கினார்கள்.